இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
இதுதான் அங்க இருக்கிற தத்துவம் சார்ந்த அரசியல்.
Aswathaman sir, இல்லை அஸ்வத்தாமன் சார், இப்போ இந்த மகாராஷ்டிரா தேர்தலில் சற்று முன்பு ஷிண்டேவினுடைய மனைவி வந்து, ஷிண்டேவினுடைய மகன் வந்து பேட்டி கொடுக்குறாரு, எங்கள் அப்பா முதலமைச்சர் ஆகுனா நல்லா இருக்கும் அப்படின்னு. அஜித் பவாருடைய மனைவி பேட்டி கொடுக்குறாங்க, என்னுடைய கணவர் ஏன் ஆகக்கூடாதுன்னு. பிரச்சனை இப்போ ஆரம்பிச்சிருச்சே அப்படின்றாங்க.
சார், நான் என்ன சொல்றேன், சிஎம் கேண்டிடேட் யாருன்னே சொல்லாம நாங்க வந்து தேர்தலை சந்தித்தோம். அப்ப யார் ஹீரோ? தத்துவம் தான் ஹீரோ, ஐடியாலஜி தான் ஹீரோ. மக்களுக்கு நாங்கள் செய்திருக்கிற வளர்ச்சி சார்ந்த திட்டங்கள் தான் அந்த கதாநாயகன். அதுதான் மைய கருத்து. இப்ப யாரு சிஎம்மா வருவாங்க அப்படிங்கிறத அங்க இருக்கிற உயர்மட்ட குழுவில் இருப்பவர்கள் உட்கார்ந்து முடிவெடுப்பார்கள். அவசரம் வேணாம், கண்டிப்பா யார் சிஎம்னு சொல்லுவாங்க.
அஸ்வத்தாமன் சார், நமக்கு ஒரு அண்மை செய்தியாக கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா வந்து ஒரு 3 மணிக்கு பாஜக கூட்டணியினுடைய தலைவர்கள் மகாராஷ்டிரால செய்தியாளர்களை சந்திக்க போகிறதா, அந்த சந்திப்பில் முதலமைச்சர் தேர்வு குறித்து ஏதாவது தகவல் வெளியாக வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. அது வந்து நம்ம எங்களுடைய கூட்டணிக்கு மக்கள் அளித்திருக்கிற மிகப்பெரிய ஆதரவுக்கான நன்றி அறிவிப்பு தேர்தல் பத்திரிகையாளர் சந்திப்பாகத்தான் இருக்குமே ஒழிய, முதலமைச்சர் யார் அப்படின்றதற்கான அறிவிப்புக்கான பத்திரிகையாளர் சந்திப்பாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அதற்காக நேரம் இருக்கிறது. அதே போல இப்போ நண்பர் இனியன் அவர்கள் காங்கிரசினுடைய பிரமுகராக இருக்கக்கூடிய அவர் பேசினதுல ஃபர்ஸ்ட் பார்ட் உண்மையிலே நான் பாராட்டுற கடமைப்பட்டிருக்கிறேன். லெப்ட் பக்கமா தான் வந்து காங்கிரஸ் போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே அது ஒரு ஜென்யூன் ஒப்பீனியன் தான் காங்கிரஸை பத்தி. அது எத்தனை காங்கிரஸ் ஸ்போக்ஸ் பர்சன் இப்படி ஜென்யூனா ஒரு ஐடியாலஜிக்கலான ஒரு அவேர்னஸா பேசுவாங்கன்றது தெரியல. பட் அவர் பேசியிருக்காரு. அவருடைய உண்மையிலே அவருடைய கருத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நாங்க சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, தேசியவாதம் பேசுனீங்கன்னா தான் இனிமே இந்தியாவில எடுபடும். அந்நிய நாட்டு சித்தாந்தத்தின் அடிப்படையில உங்களுடைய கட்சி பயணிக்கிறதுனாலதான் அகல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்குது. தேசியவாதம் பேசுங்கன்னா நாங்களும் சொல்றோம். ஏன்னா நீங்க வந்து ஃபாரின் ஐடியாலஜி இங்க ஒத்துப்பட்டு வராது பிரதர். நீங்க வந்து லெப்ட்ங்கிறது ஒரு கம்யூனிசம் ஐடியாலஜி இங்க கொண்டு வந்து பேச முடியாது. கம்யூனிசம் மக்களாட்சி தத்துவத்தையே ஏத்துக்கல. மக்களாட்சி தத்துவத்தையே ஏத்துக்காத ஒரு கட்சி ஒரு தத்துவத்தை உலகினுடைய மிகப்பெரிய மக்களாட்சி நடக்கிற நாட்டுல வந்து பேசுறதுங்கிறது எவ்வளவு பெரிய சிறுபிள்ளைத்தனமான வாதம் என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும்.
இல்ல, லெஃப்ட் வேற கம்யூனிஸ்ட் வேற உங்களுக்கு தெரியுமா சார்?
இன்னொரு விஷயம் சொன்னாரு, அவருடைய தனிப்பட்ட இல்ல பிரதர், அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
நான் லெஃப்ட் வேற கம்யூனிஸ்ட் வேற சார். நாங்க கம்யூனிஸ்ட் கட்சியா மாறோம் நாங்க சொல்லல.
ஒருத்தன் பேசும்போது குறுக்கால பேசக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
இல்ல நீங்க இல்ல அது எனக்கு தெரியும். நீங்க இல்ல தவறா நீங்க கருத்தை பதிவு பண்ணீங்கன்னா அதுக்கு மாற்று கருத்தை வைக்கலாம்ல.
நான் யாராவது பேசும்போது குறுக்கால பேசுறேனா? யாருக்காவது பேசுறேனா? யாருக்காவது பேசுறேனா?
சரி சரி, நீங்க பேசுங்க அஸ்வத்தாமன் சார், நீங்க தொடர்ந்து பதிவு பண்ணுங்க.
ஏங்க நீங்க அவ்வளவு அபத்தமா பேசுனீங்க, அவதூறா பேசுனீங்க, உண்மைக்கு புறம்பா பேசுனீங்க, பல கருத்துக்கள் நீங்க அபாண்டமா பேசுனீங்க. நான் குறுக்க வந்தனா?
முதல்ல பேசிக் மேனஸ கத்துக்கோங்க, அப்புறம் மத்துக்கு அரசியல் கத்துக்கலாம்.
இல்லை இல்லை, நீ அவர் ஒரு கருத்தை பதிவு பண்ணிட்டு விட்டுட்டாரு, நீங்க பேசுங்க அஸ்வத்தாமன் சார்.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இல்ல கருத்தெல்லாம் இல்ல குறுக்கால பேசக்கூடாதுங்க. நான் யார் பேசும்போது குறுக்கால பேச மாட்டேன். அன்டில் அதர்வைஸ் என்ன குறுக்கால பேசுனீங்கன்னா மட்டும்தான் நான் குறுக்கால வருவேன். இதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல விஷயம் என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. இன்க்ளூசிவ்னஸ் சொல்றாரு, அவருடைய ஆசை அது. காங்கிரஸ் இன்க்ளூசிவா இருக்கணும்னு ஆசைப்படுறாரு போல. ஆனா அப்படி இல்லையே. 2013 நீங்க கம்யூனல் வயலன்ஸ் பில் கொண்டு வந்தீங்க. தயவு செஞ்சு அதை படிச்சு பாருங்க. அது ஒரு இன்க்ளூசிவ்னஸ் பேசுற ஒரு கட்சி பண்ற விஷயமா? நீங்க வந்து ராய்பரேலியில இருந்து வயநாட்டுக்கு ஓடி வந்தீங்களே, அதுவே மதவாதம்ங்கிற நானு. நீங்க அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. நாங்க அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸுக்கு எதிராக பேசிட்டு இருக்கோம். அதை வந்து நீங்க மதவாதங்கிறீங்க. நாங்க பெரும்பான்மை சிறுபான்மைன்னு பேசல. நீங்க இப்ப ஒண்ணும் இல்ல, வக்ஃப் ஆக்ட் எடுத்து பாருங்க. வக்ஃப்ல காங்கிரஸ் கொண்டு வந்து அமெண்ட்மெண்ட் எடுத்து பாருங்க. நீங்க அது உங்களோட மனசாட்சி உள்ள மனிதராக நீங்க யோசிங்க. காங்கிரஸ்காரரா இல்லாம மனசாட்சி உள்ள ஒரு மனிதரா யோசிங்க. ஒரு தனி அமைப்பு ஒரு சொத்தை இது ஏன் சொத்துன்னு சொல்லிடுச்சுன்னா யாரும் கேள்வி கேட்க முடியாது. அது அவருடைய சொத்து தான். 1000 வருட கோயில் இருந்தாலும் அது அவங்க சொத்து. 2000 வருடமா அங்க ஒரு நிறுவனம் இருந்தாலும் அது அவங்க சொத்து. அரசு சொத்தை தன்னுடைய சொத்தாக ஒரு தனியார் நிறுவனம் அறிவிக்க முடியும். இப்படியெல்லாம் நீங்க வக்ஃப் போர்டுக்கு வக்ஃப்
இல்லை, தனி டாபிக்கு இது வந்து இது தெளிவாக பேசணும்னு நினைக்கிறேன் நான்.
இதை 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 நீங்கள் எப்படி வந்து
நீங்க தெளிவா பேசுங்க. பட் நான் சொல்றத குறுக்கிடாதீங்க.
போற போக்கில் சொல்லிட்டு போகக்கூடாதுல்ல.
நான் வேற ஆன்லைன்ல பேசிட்டு இருக்கேன், குறுக்கிடாதீங்க. ஓ, தெளிவா நீங்க படிச்சு பாருங்க. நான் உங்க மனசாட்சிக்கு தான் இந்த கேள்வியை விடுறேன். நீங்க அந்த ரெண்டு, நான் சொல்ற ரெண்டு சட்டத்தை யோசிச்சு பாருங்க. 2013 கம்யூனல் வயலன்ஸ் பில்லையும் வக்ஃப்ல நீங்க கொண்டு வந்திருக்கிற அமெண்ட்மெண்ட்டையும் படிச்சு பார்த்துட்டு நீங்க எல்லோருக்குமான கட்சியாக இருக்கிறீங்களா, இல்ல ஒரு சின்ன இனக்குழுவுக்கு தூண்டி விட்டு அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ற ஒரு இனவாத மதவாத கட்சியா இருக்கீங்களா? நீங்க உங்க சுய பரிசோதனை பண்ணிக்கோங்க.
சரி, நான் இல்லை நான் நான் இல்லை நான் நான்
மக்களை அவர் சொல்றாரு, எவ்வளவு நாளைக்கு மக்களை ஏமாத்த முடியும்? தேர்தலில் வெற்றி பெறுவதை மக்களை ஏமாற்றுவது என்று காங்கிரஸ் சொல்லுகிறது என்று சொன்னால், ஏன்னா அவங்களுக்கு அப்படி பண்ணிதான் பழக்கம். ஒவ்வொருவரையும் மக்களை ஏமாத்தி ஏமாத்தி 60 வருஷமா மக்கள் தேர்தலில் வெற்றி பெற்றதுனால தேர்தல் வெற்றினாலே மக்களை ஏமாத்துறதுன்னு நினைச்சுக்கிறாரு. சார், காங்கிரஸ் மாதிரி நாங்க இல்ல சார்.
வருஷத்துக்கு 2 கோடி வேலை வாய்ப்பு கொண்டு வரான்ற மாதிரியா சார்?
மக்களுடைய நம்பிக்கையை பெற்றும் தேர்தலில் வெற்றி பெற முடியும். மக்களுடைய நம்பிக்கையை பெற்றும் தேர்தலில் வெற்றி பெற முடியும். அதை BJP நிரூபிச்சிருக்கு.
வருஷத்துக்கு 2 கோடி வேலை வாய்ப்பு உறுதி.
இன்னைக்கு மகாராஷ்டிரா, தயவு செஞ்சு மும்பை வந்து பாருங்க, அங்க எவ்வளவு வளர்ச்சி திட்டங்கள். நான் தான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இங்க ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டு அப்படின்னு சொன்னா இப்ப நகர பகுதியில இருந்து அப்படியே அவுட்டர்ல எடுத்துட்டு போய் போட்டுறாங்க. ஆனா அங்க மக்கள் எங்கு குடியமைப்புகளை வீடுகளை அமைத்து வாழ்ந்தார்களோ அதே இடத்துல 14 மாடி 15 மாடி கட்டடங்களை அமைத்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. எல்லோருக்குமான ஆட்சி, விவசாயிகளுக்கான திட்டங்கள், இளைஞர்களுக்கான திட்டங்கள், மகளிருக்கான திட்டங்கள், எல்லோருக்குமான ஆட்சியை கொடுத்தனால மக்கள் எங்களை ஆதரிக்கிறார்கள். ஒருங்கிணைந்த மனிதத்துவம் என்பதுதான் எங்களுடைய தத்துவம். எங்களுடைய தத்துவம் என்பதே இன்க்ளூசிவ் தான். அந்த இன்க்ளூசிவ் இருக்கிறதுனாலதான் உலக நாடுகள் பலவும் narendra modi அவர்களை கொண்டாடுகிறது.
சரி, ஓகே. நம்ம அஸ்வத்தாமன் சார், இல்லை இல்லை, ஜார்க்கண்ட் தேர்தல் குறித்து நம்ம சில விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு.
இன்னைக்கு உலக நாடுகள் பலவும் தன்னுடைய உயர்ந்த அவார்டை இருங்க இருங்க இருங்க
ஜார்க்கண்ட்ல தொடர்ச்சியா இல்ல
ஒரு செகண்ட், இந்த லைனை முடிக்கிறேன், இந்த லைனை முடிக்கிறேன். இல்ல சார், இந்த லைனை முடிச்சுட்டு அப்புறம் ஒரு நிமிஷம் இந்த லைன் முடிக்கிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
உலக நாடுகள் பலவும் தன்னுடைய உயர்ந்த அவார்டை இப்ப நைஜீரியா கொடுத்திருக்கு. நம்ம ஊர்ல எப்படி பாரத ரத்னா உயர்ந்த அவார்டோ அது மாதிரி உலக நாடுகள் பலவும் நரேந்திர மோடிக்கு தன்னுடைய உயர்ந்த அவார்டை கொடுக்கறதற்கான காரணம் இந்திய தேசத்தினுடைய யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற வசுதெய்வ குடும்பகம் என்கிற ஒருங்கிணைந்த மனிதத்துவம் என்கிற இந்திய தத்துவம் என்கிற இந்துத்துவத்தினுடைய தத்துவத்தினுடைய தத்துவார்த்த வெற்றி தான் உலக நாடுகள். நாங்க உலக நாடுகள் முழுவதையுமே இன்க்ளூசிவா பாக்குறோம், இந்திய தேசம் முழுவதையும் இன்க்ளூசிவா பாக்குறோம். இன்க்ளூசிவ்னா என்னன்னு, இன்க்ளூசிவ் தத்துவம்னா என்னன்னு, இன்டெகிரல் ஹியூமனிசம்னா என்னன்னு தயவு செய்து எங்க கிட்ட கத்துக்கோங்க.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.